நேற்றைய முன்தினம் இந்த நாட்டிற்கு எதிராக செயல்படுகின்ற சமூக விரோத தீய சக்தி விசிகா. விசிகான்னா விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, அந்த ரெண்டு தொகுதியில் தானே இருக்குது. அதனால் சொல்கிறேன்னா அந்த கட்சிக்கு நீங்கள் இங்கே அனுமதி கொடுக்குறீங்க. அவங்க என்ன பேசினாங்க இங்கே? சிஏஏக்கு எதிராக, that was in enactment of parliament. அதுக்கு எதிராக எப்படி பேசலாம்? முந்நூற்றி எழுபது பற்றி பேசுவீங்களா? பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் உச்ச நீதிமன்றம் அப்ரூவ் பண்ணியிருக்கு. அப்படின்னா நீங்கள் இந்த நாட்டிற்கு எதிராக பிரிவினைவாதத்திற்கு ஆதரவாக பேசுகின்ற தீய சக்திகளுக்கு அனுமதி கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லை, த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் திருச்சியில் இருக்க மக்கள் எல்லாரும் சொன்னாங்க, இங்கே சிட்டியை இங்கே என்ன இதில் ஹெலிகாப்டரில் பூ போட்டாங்களா?
போடலை போடலை.
சார் ஆ நல்லது நல்லது. அந்த அளவுக்கு இன்னும் பெரிய ஆள் ஆள போல இருக்கு. என்ன இது? இத்தனை அக்கிரமம் பண்ணுற ஒரு பார்ட்டிக்கு கொடுக்கலாம். ஆனால் மாமன்னன் மருது சகோதரர்களை நினைவு கூர்ற ப இதுக்கு நீங்கள் எதுக்க மாட்டீங்களா? தமிழ் இன துரோகி இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த அரசாங்கம், தமிழ் இனத்தின் எதிரிகள் இந்த ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம்.